வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் தொடர்பான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. புதிய மருத்துவ காப்பீடு மூலம் அரசு மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை பெற முடியும் என்றும், ரூபாய் ஐந்து லட்சம் முதல் சில நோய்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை மருத்துவ உதவி பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசின் சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி வெளியிட்டிருக்கும் அரசாணையில், அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், ஓய்வூதியர்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் ஆண்டுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வகையில் தமிழக அரசு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்த ஆணையிட்டது. அரசு ஊழியர்களுக்கு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும், ஓய்வூதியதாரர்களுக்கு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிட்டிருந்தது. இந்த திட்டம் குறிப்பிட்ட நோய்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை மருத்துவ உதவி பெறவும் வகை செய்கிறது. இந்நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அரசு மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெறும் வகையில் புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான பொது மற்றும் நிதி வழிகாட்டு முறைகளை சமர்ப்பித்து அவற்றுக்கு ஒப்புதல் வழங்குமாறு தமிழ்நாடு சுகாதார திட்ட மாநில இயக்குனர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வழிகாட்டு முறைகளுக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெற முடியும். சிகிச்சை பெற விரும்புவோர் மருத்துவ காப்பீடு திட்ட அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனையில் இதற்கென பணியில் இருக்கும் ஒருங்கிணைப்பு அலுவலரை அணுக வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கான முன் அனுமதி பெற்ற பின்னர் சிகிச்சையை தொடங்க வேண்டும். எனினும் எதிர்பாராத சூழல் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சையை உடனடியாக தொடங்கி பின்னர் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் முன் அனுமதி மற்றும் தேவையான இதர ஆவணங்களை பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம். கட்டண படுக்கை வார்டுகளிலும் சிகிச்சை பெற முடியும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுதான் முக்கியம். இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்களாக கட்டணமில்லா மருத்துவ சிகிச்சை ரூபாய் ஐந்து லட்சம் வரை மருத்துவ சிகிச்சைக்கான செலவு, சில குறிப்பிட்ட வகையான நோய்களுக்கு பத்து லட்சம் வரை மருத்துவ உதவி பெறலாம் என்பதுடன் இருநூற்றி மூன்று நோய்கள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனைத்து கட்டண படுக்கை பிரிவுகளில் இத்திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெறும் வசதிகளும் உள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனைத்து கட்டண படுக்கை பிரிவுகளிலும் இத்திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெறும் வசதிகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.